Hello friends, welcome to my channel. ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் நம்மளோட வீட்டில் திருவிளக்கு பூஜை செய்கிறது ரொம்பவுமே விசேஷம். அந்த திருவிளக்கு பூஜை நான் என்னோடய வீட்டில் எப்படி சிம்பிளாக செஞ்சேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், பார்க்கலாங்க. ஒரு மணப்பலகை எடுத்து அதில் அரிசி மாவில் கோலம் போட்டுக்கோங்க. அந்த பலகை மேலே ஒரு வாழை இலை எடுத்து விரிச்சுக்கோங்க. வாழை இலை இருந்தால் எடுத்துக்கோங்க, வாழை இலை இல்லைன்னா பித்தளை தாம்பூலத்தட்டு கூட எடுத்துக்கலாங்க. அந்த வாழை இலை மேலே கொஞ்சமாக பச்சரிசி பரப்பிக்கோங்க. நம்ம குத்து விளக்கு வைக்கிற அளவுக்கு இந்த மாதிரி பச்சரிசி பரப்பி நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. அந்த அளவுக்கு இருந்தால் போதும், அதிகமாக தேவைப்படாதுங்க. இந்த அளவுக்கு பச்சரிசி பரப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியே நம்ம குத்து விளக்கு மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த குத்து விளக்கு அந்த பச்சரிசி மேலே வச்சுக்கோங்க. மெயினாக பார்த்திங்கன்னா இதுக்கு குத்து விளக்கு யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே நல்லதுங்க. அப்போ நம்ம எந்த பூஜை பண்ணுறதுனாலும் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி அது ஒரு பொட்டு வச்சு ஒரு பிள்ளையாருக்கு பூ வச்சுக்கோங்க. அருகம்புல் இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, அருகம்புல் இல்லாதனால நான் இன்றைக்கி பூ வச்சுருக்கேங்க. இன்றைக்கி பிள்ளையாருக்கு பிரசாதமாக பார்த்திங்கன்னா கல்கண்டு வச்சுருக்கேங்க. நம்ம எது இருக்கோ அதுக்கு வச்சுக்கலாங்க. பூஜைக்கு தேவையானதெல்லாம் அப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், இது கூடவே பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பிட்டு, மஞ்சள் குங்குமம், கண்ணாடி வளையல், மஞ்சள் கயிறு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா மங்களமான பொருள் அப்படிங்கிறதுனால இந்த பூஜையில் எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அர்ச்சனை பண்ணுறதுக்கு தேவையான குங்குமம், இது கூடவே பார்த்திங்கன்னா மஞ்சள் கலந்த அரிசி, அச்சதை அரிசி இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான பூ இதெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடியே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கண்ணாடி வளையல் போட்டுக்கோங்க. கையில் தலைக்கு கொஞ்சமாவது பூ வச்சுக்கணும். அதே மாதிரி ஜடை பின்னி போட்டுக்கோங்க. முந்தானையும் இந்த மாதிரி எடுத்து சொருவிக்கோங்க. பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு பூ போட்டுக்கிட்டு கங்கா, யமுனா, காவேரி, நர்மதா போன்ற புண்ணிய தீர்த்தங்கள் வந்து அனைத்துமே இந்த தீர்த்தத்தில் இருந்து இந்த பூஜையை சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பூ கையில் எடுத்துகிட்டு பிள்ளையாரை வேண்டிக்கோங்க. நான் வந்து என்னோடய வீட்டில் செய்யக்கூடிய இந்த திருவிளக்கு பூஜையை ஏற்றுக்கிட்டு எங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் தர வேண்டும். அதே மாதிரி இந்த விளக்கில் எழுந்தருளும் தேவியர்கள் என்றைக்குமே எங்கள் வீட்டில் நிலைத்து இருக்கணும், நீ அருள் புரிய வேண்டும்னு சொல்லிட்டு நல்லா பிள்ளையாரை வேண்டிக்கிட்டு அந்த பூவை போட்டுக்கோங்க பிள்ளையாருக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளையாருக்கு சாம்பிராணி தீபம், கற்பூர தீபம் எல்லாம் காமிக்கணுங்க. சாம்பிராணி தீபம் காமிச்சிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கற்பூர தீபம் காமிச்சிட்டு நம்ம வச்சுருக்கிற கல்கண்டு பிரசாதத்தை பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் படைச்சிக்கோங்க. பிள்ளையாரை வேண்டி முடிச்சோன்னே அடுத்தது நம்மளோட குலதெய்வத்தை வேண்டணுங்க. நம்மளோட குலதெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு நாங்கள் செய்யக்கூடிய இந்த திருவிளக்கு பூஜைக்கு உதவி செஞ்சு எங்களோட வீட்டில் அஷ்டலட்சுமிகளின் வாசத்தையும் குலதெய்வத்தின் அருளையும் கிடைக்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு மலரை விளக்குன பாதத்தில் போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி பூ ஒன்று கையில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நவகிரகங்களை வேண்டிக்கணும். எல்லா நவகிரகங்களும் எங்களுக்கு துணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு நல்லா மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த பூவையும் விளக்கோட பாதத்தில் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா நம்ம விளக்கு ஏற்றணுங்க. முன்னாடியே விளக்கு ஏற்றக்கூடாது. விளக்கு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே விளக்கு ஏற்றுங்க. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த மாதிரி சொல்லிகிட்டே நல்லா விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் நல்லா வேண்டிக்கோங்க. அம்மா பராசக்தி தாயே, நான் ஏற்றி இருக்கும் இந்த திருவிளக்கில் நீங்கள் எழுந்தருளி எங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்கும் இருளை போக்கி ஒளிமயமான வாழ்க்கையை தர வேண்டும்னு சொல்லிட்டு நல்லா மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி 2 வெத்தலை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அர்ச்சனை பண்ணுற குங்குமத்தையும் அச்சதையும் இந்த வெத்தலையில் போடுறதுக்காக குங்குமத்தை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த நடுவில் இருக்கிற 3 விரலால் எடுத்துக்கோங்க. இந்த ரிஷப முத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விரலில் எடுத்து நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. குங்குமத்தை எடுத்து விளக்குக்கிட்ட கொண்டு போய் காமிச்சிட்டு அப்படியே கொண்டு வந்து போட்டுறாதீங்க. விளக்குக்கு பார்த்திங்கன்னா 3 பகுதி இருக்குங்க. மேல் பகுதி, நடுப்பகுதி, அடிப்பகுதின்னு சொல்லிட்டு விளக்கோட மேல் பகுதியில் பார்வதி தேவியும், நடுப்பகுதியில் பார்த்திங்கன்னா மகாலட்சுமியும், அடிப்பகுதியில் சரஸ்வதி தேவியும் இருக்கிறதுனால நம்ம குங்கும அர்ச்சனை பண்ணும்போது பார்த்திங்கன்னா விளக்கோட மேல் பகுதி, நடுப்பகுதி, அடிப்பகுதின்னு சொல்லிட்டு விளக்குக்கு காமிச்சிட்டு தான் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கீழே வெத்தலையில் கொண்டு வந்து வைக்கணுங்க. குங்கும அர்ச்சனை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நான் இந்த பாட்டு பாடிக்கிட்டே அர்ச்சனை பண்ணிக்கிட்டேங்க. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே, ஜோதி மணி விளக்கே சீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே அலங்கார நாயகியே அப்படிங்கிற இந்த பாட்டு பாடிக்கிட்டே நான் அர்ச்சனை பண்ணிட்டுங்க. குங்கும அர்ச்சனை முடிஞ்சுன்னே பார்த்திங்கன்னா அந்த அர்ச்சதை அரிசியை வச்சு அர்ச்சனை பண்ணிட்டுங்க. இது படிக்கும்போது பார்த்திங்கன்னா அடுத்தது 108 திருவிளக்கு போற்றி பாடலும் படிச்சுக்கிட்டேங்க. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி, போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி, முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி, மூ உலகும் நிறைந்திருந்தாய் போற்றி அப்படிங்கிற பாட்டை படிச்சுக்கிட்டே பார்த்திங்கன்னா அச்சதை அரிசி, நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூ, இது எல்லாத்தையும் வச்சுமே பார்த்திங்கன்னா நான் திருவிளக்குக்கு அர்ச்சனை பண்ணிட்டேங்க. நீங்கள் வேறு ஏதாவது பாட்டு தெரிஞ்சால் கூட நீங்கள் பாடிக்கிட்டே அர்ச்சனை செஞ்சுக்கலாங்க. அர்ச்சனையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி பிரசாதமாக அம்மனுக்கு ரொம்பவுமே பிடிச்ச பால் பாயாசம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை பார்த்திங்கன்னா அம்மனுக்கு நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். மெயினாக பார்த்திங்கன்னா இந்த திருவிளக்கில் நெய் ஊற்றி நீங்கள் விளக்கு ஏற்றிக்கோங்க. அது ரொம்பவுமே சிறப்புங்க.
பிரசாதமெல்லாம் பார்த்திங்கன்னா விளக்குக்கு திருவிளக்குக்கு படைச்சாச்சுங்க. இதுக்கப்புறமா கையில் பூ எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை பார்த்திங்கன்னா அம்பாள் கிட்ட வேண்டிக்கோங்க. பாட்டு பாடிக்கிட்டே தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. உங்களுக்கு என்ன பாட்டு தெரியுதோ அந்த பாட்டை பாடிக்கிட்டே நல்லா வேண்டிக்கோங்க. இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம திருவிளக்குக்கு தீப தூப ஆராதனை காமிச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு சாம்பிராணி தூபம் காமிச்சிக்கோங்க. சாம்பிராணி தூபம் காமிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கற்பூர ஆரத்தி காமிச்சு நம்மளோட திருவிளக்கு பூஜையை முடிச்சிடலாங்க. இது பார்த்திங்கன்னா சிம்பிளாக செய்யக்கூடிய பூஜை தாங்க. ஆனால் இதோட பலன் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அதிகங்க. பூஜை முடிச்சதுக்கப்புறமா நம்ம அர்ச்சனை பண்ண குங்குமத்தை எடுத்து நெத்தியில் வகுட்டுக்கு, அதுக்கப்புறம் நெத்திக்கு நம்மளோட தாலி கயிறுக்கு இதெல்லாம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற குங்குமத்தை நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பாக்ஸில் போட்டு வச்சு நீங்கள் டெய்லியுமே வச்சுக்கோங்க. பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுந்திரிச்சு திருவிளக்கு சுற்றி வர முடியும். அப்படி இடம் இருக்குது அப்படின்னா 3 டைம் சுற்றி வந்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா நின்ன வாக்குலேயே பார்த்தீங்கன்னா 3 டைம் சுற்றிட்டு நல்லா அம்பாளை வேண்டிக்கோங்க. நல்லா வேண்டிக்கிட்டு குத்து விளக்கை தொட்டு கும்பிட்டுட்டிங்கன்னா இந்த திருவிளக்கு பூஜை முடிஞ்சுதுங்க. இவ்வளோதாங்க. இது சிம்பிளாக செய்யக்கூடிய பூஜை தாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு டைமு நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த திருவிளக்கு பூஜையை செஞ்சு இந்த பூஜை செஞ்ச பலனை கண்டிப்பாக அடைவீங்கங்க. கண்டிப்பாக இந்த திருவிளக்கு பூஜையை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பலன் பெறுங்க.